ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் ஸ்டீபன், வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? ஸ்டீபன் மரியோ சி ஹலோ அக்கா வணக்கம். வணக்கம், நான் நலமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஓகே அக்கா, நீங்க எங்க இருக்கிறீங்க? ஹாய் ஸ்டீபன், யூகே நல்லது. யூகேல இப்ப என்ன நேரம்? என்ன நேரம் ஆகுது? நீங்க சொந்த இடம் இந்தியாவா அல்லது? ஆஹா, அஞ்சு மணி. எப்படி இருக்கு யூகே எல்லாம்? நல்லா போகுதா? பொருளாதாரங்கள் எல்லாம் எப்படி இருக்கு? இங்க சரியான மோசமா இருக்கு பொருளாதாரம். யாழ்ப்பாணம். ம்ஹும். யாழ்ப்பாணம் நல்ல இடம்தான், மனுஷர் சரியில்லை. சில நேரம் நீங்க இருக்கைக்குள்ள யாழ்ப்பாணம் நல்லா இருந்திருக்கும், இப்ப மக்கள் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வணக்கம் வணக்கம் திலக்ஸ், வணக்கம். நீங்கள் எங்க இருந்து பேசுகிறீர்கள்? நான் யாழ்ப்பாணத்துல இருந்து பேசுறேன். நீங்க?
வாசிக்காம விடுறேன் போல டக்கு. பாஸ் பாஸ்கர் வணக்கம். நீங்கள் தான் கேட்டிருக்கிறீங்கள் எங்கே இருந்து பேசுகிறீங்கள்னு. நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். காய் அக்கா, உங்களுக்கு ஒரு சலன் சரி சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க எனக்கு? சலன்ஸு என்ன அப்படியண்டா பரவாயில்ல, சொல்லுங்க வாப்போம். சவால் விட போறீங்களா? விடுங்க வாப்போம். இலங்கையில் இருக்கிறீங்களா பாஸ்கர்? நல்லது. இலங்கையில் எங்கே இருக்கிறீங்கள்? யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணம் இல்லை நீங்கள். ம் இலங்கையில் இருக்கிறீங்கள், நல்லதுதான். நானும் இலங்கையில தான் இருக்கிறேன். இலங்கையில் எப்படி இருக்கு உங்களுடைய வாழ்க்கை தரங்கள்? இப்போ பொருளாதாரம் எப்படி இருக்கு? போதுமான அளவு இருக்கா? இல்லை இல்லாவிட்டால் கஷ்டப்படுறீங்களா? எப்படி என்று அறிஞ்ச அறிகிறது ஒரு நல்ல விடயமா இருக்கும். இப்போ எனக்கு தெரியும் இங்கே எப்படி இருக்கு, மக்கள் என்ன செய்யணும், என்னுடைய அவைன்ற வாழ்க்கை முறைகள் எப்படி மாறி இருக்குன்றது எனக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் தெரியுது. உங்களோட நீங்கள் எந்த மாவட்டம்னு தெரியலை. ஒரு எழுதினீங்களா நல்லா இருக்கும். இப்போ இருந்ததை விட வசதியாக இருக்கிறீங்களா அல்லது கொஞ்சம் கீழே போய் கொண்டிருக்கிறீர்களான்றதை தெரிஞ்சால் நல்ல நினைக்கிறேன். இப்போ ரெண்டு லிட்டர் தண்ணீர் ஐந்து நிமிஷத்துல குடிக்க முடியுமா அக்கா? ரெண்டு லிட்டர் தண்ணீர் ஐந்து நிமிஷத்துல குடிக்க முடியுமா அக்கா? நான் குடிக்கிறதா? தண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு தானே இதை குடிச்சு காட்டணும். அப்படின்னா நாளைக்கு குடிச்சு காட்டுறேனே நான். ரெண்டு லிட்டர் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு நாளைக்கு குடிச்சு காட்டுறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கோ, இந்த நேரம் வாங்கோ, நான் குடிச்சு காட்டுறேன் நாளைக்கு. இப்போ போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து குடிக்கல, அது நாளைக்கு குடிக்கிறேனே. உங்களோட சேலன்ஸ் அது என்ன சின்ன சாதாரண ஒரு விடயம் தானே, ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறது பெரிய வேலையா இல்லை தானே?
சுதன், நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? பாஸ்கர், எந்த மாவட்டத்தில் இருக்கிறீர்கள்? இப்போ முடிஞ்சா வேற முயற்சி பண்ணுங்க. தண்ணி எடுத்தாரதுக்கு யாருமே இல்லையே. அம்மா அம்மா தான் இருக்கிறா. அவ இப்போ லீட்டர்ல எல்லாம் கொண்டு வந்து தர மாட்டா என்ன? லீட்டரில் குடிக்கணுமெண்டா நீ போத்தில் விட்டெல்லாம் காட்டித்தானே குடிக்கணும். யாருமே இல்லை எடுத்து தரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதால் ப்ளீஸ் நாளைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி நான் குடிச்சு காட்டுறேன். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு காத்திருங்கோ, நான் குடிக்கிறேன். இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து எடுத்து தாங்கோ, நான் குடிக்கிறேன். நான் வேலை ஒன்றும் செய்யலை. வேலை சும்மா சும்மா ரை பண்ணுறேன். என்னென்றால் கடை உண்டு அடுத்த அது கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டுது கடை. ஏனென்றால் பணம் இல்லை என்ற அளவுக்கு வந்துட்டுது. இப்போ இப்போ தொழில் முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு இப்போ நுகர்வோர்கிட்ட காசு இல்லை. இப்போ அவ வந்து ஒரு தேவையில்லாத பொருட்களை வாங்குற நிலைமையில இல்லை என்ற அளவுக்கு வந்துடுது. சரியான குறைவு. இப்போ அத்தியாவசியமான தே தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கேக்குள்ள தேவையற்ற செலவுகளை செய்யலாதானே. அப்போ அந்த அடிப்படையில் எனக்கு அது அடி வாங்கிட்டுதுன்னு தான் நான் சொல்லலாம். என்னுடைய கடை வந்து தேவையற்ற பொருட்கள் இருக்கிறதால எனக்கு அதிலிருந்து வருமானங்கள் ஈட்டிக்கொள்ள முடியாமல் இருக்குன்றதை தான் சொல்லலாம். இனி அப்படின்னு சொன்னால் அதை மாற்றி இன்றைக்கு என்ன நுகர்வோருக்கு தேவையோ அப்படி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாம் என்று தான் யோசிக்கிறேன். மற்றபடி வேறு அரச உத்தியோகம் என்ற அளவுக்கு ஒன்றுமில்லை. முயற்சி பண்ணித்தான் நாங்களாக முயற்சி எடுத்து தான் தொழில்களை உருவாக்கி வாழ வேணும். அப்படித்தான் வாழ வேணும். இப்போ அரசாங்கத்தில் போய் வேலை செய்தால் தான் அது வேலை என்ற அளவுக்கு இப்போ இலங்கையிலெல்லாம் இருந்து பழகிட்டோம். அந்த நிலைமைகள் மாறி நாங்களாக தொழில்களை உருவாக்கி நாங்களாக வாழ்கிறது அது அதுதான் ஒரு நல்ல ஒரு விடயமாகவும் இருக்கும் எங்களுக்கு. இப்போ யாரும் சொல்லி வேலை செய்கிறது, யாருடைய கட்டளைக்கு கீழேயும் வேலை செய்கிறதுன்றதும் கொஞ்சம் கடினமாக தானே இருக்கும். இப்போ அரச ஊழிய உத்தியோகம்னு சொல்லி சொன்னால் அது ஓரளவு, தனியார் வேலைகள்ன்றது வந்து நாங்களாக உருவாக்குறது நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் எடுத்து வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். அப்படியா? என்னப்பா இப்போ முடிஞ்சா? எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்கள்? நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன் பாஸ்கர், நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நிறைய காணொலிகள், முழு காணொலிகள்ல நான் சொல்லுவேன் நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பவானி கதைக்கிறேன்னு சொல்லி. நான் யாழ்ப்பாணம் தான், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். இப்போ யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே ஒரே கனடா காய்ச்சல். யாரை பார்த்தாலும் கனடாவுக்கு போகிறேன்னு தான் சொல்லுவேன். யாரை பார்த்தாலும் இங்கே இருக்க விருப்பம் இல்லாத மனிதர்களாக தான் இருக்கணும். ஆனால் நான் இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்க போகிறேன். அது என்னுடைய ஒரு சிறு வயது விருப்பம். வெளிநாடுகளுக்கு போகிறதுன்றது அண்டு கூட எனக்கு ஏற்பட்ட ஒரு கனவும் இல்லை, ஒரு லட்சியமும் இல்லை, ஒரு நோக்கமும் இல்லை. அதை நான் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் சிறு வயதில் சில விருப்பங்கள் எங்களுக்கு இருக்கும். அதை கட அதை சரியாக கடைபிடிச்சு கொண்டு வரையக்குள்ள வளர்ந்தாலும் அதை மீறக்கூடாதுன்னு சில பேர் இருப்பினம். இப்போ எல்லாரும் இருக்க மாட்டினம், சில பேர் இருப்பினம். அதில் நானும் இருக்கிறேன்ன்றது எனக்கு பெருமையாக இருக்குது. நான் இப்போ சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் வெளிநாடுகளுக்கு போயிருந்தா கூட நான் திரும்ப வந்து சேருவேன், என்னுடைய ஊருக்கு வருவேன்ன்றதுல உறுதியாக இருக்கிறேன். எந்த ஒரு நாட்டிலையும் போய் குடியேறி வாழ்கிறது, அந்த நாட்டுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு குடிபெயர்வாக என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை கடைபிடிக்க மாட்டேன்ன்றதுல உறுதியாக இருக்கிறேன். நான் இங்கே தான் இருக்கிறேன் யாழ்ப்பாணத்தில். கொஞ்ச நாள் தான் வெளிநாட்டில் இருந்தது, அதெல்லாம் கிளியர் பண்ணி வந்தாச்சு. இப்போ எங்களோட நாட்டில் இருக்கிறதும் ஒரு தர்மம் தானே. இப்போ நாங்கள் என்ன எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வருட அனுபவத்தில் எங்களுடைய சனங்கள் எப்படி இருந்து, இப்போ என்ன சொல்கிறோம், ஒரு குழந்தை பிறந்து படுத்திருக்கும். பிறந்த குழந்தை வந்து உடும்பு பிரட்டி அப்படி இப்படி ஆடாமல் அசையாமல் படுத்திருக்கும். அப்படித்தான் மனிதன் வாழ பழகுறான். குழந்தை எப்படியும் ஒரு உடும்பு பிரட்டுறதை நாங்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக பார்த்து கொண்டிருப்போம். எப்போ இந்த பிள்ளை உடம்பு பிரட்டும்னு சொல்லி. பிறகு உடம்பு பிரட்டினோன்னா தவழும். பிறகு தவண்டு என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னால் பிடிச்சு கொண்டு எழும்பி பிடிச்சு கொண்டு நிற்கும். பிறகு என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க வலிக்கிடும். பிறகு நடக்க வலிக்கிட்ட குழந்தை என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னால் ஓட வலிக்கிடும். ஓட வலிக்கிட்ட குழந்தை கடைசியில் என்ன செய்யும்? பறக்க வலிக்கிடும். அப்படித்தான் இன்றைக்கு எங்களுடைய சனம் குடிமக்களுடைய நிலைமை இருக்கு. யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் அது வந்து கஷ்டம் என்று சொல்றதை விட பொருளாதாரம் அடி வாங்கிட்டுதுன்றது என்று சொல்றதை விட எங்களோட சனங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு மோகம் பிடிச்சத பிடிச்சு நின்று வெளிநாட்டு பேய் பிடித்து ஆடுதுன்றதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
என்னை பொறுத்தளவில் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நாளும் வெளிநாட்டில் போய் குடி குடிபெயர்ந்து குடி அமர வேணுமென்றது என்னுடைய வாழ்க்கையில் நான் யோசித்ததும் இல்லை, அது எனக்கு ஒரு கனவும் இல்லை. அதால் நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. எத்தனை பேர் இந்த நாட்டை விட்டு பறந்தாலும் நான் இங்கே இருப்பேன்ன்றதில் நான் உறுதியாக இருக்கிறேன். என்னுடைய ஆயுள் காலம் முடியும் வரை. லைவில் வந்தாங்களெல்லாம் ஓடிட்டீங்கள், என்னுடைய புராணம் தொடங்கிட்டு ரெண்டு ஓடிட்டீங்கள். தண்ணி குடிச்சு காட்டவா? தண்ணி குடிக்கல. அது இப்போ நான் நாளைக்கு தண்ணி நிச்சயமாக தண்ணி குடிச்சு காட்டுவேன். என்ன பேர் உங்களுக்கு? அக்கா இருக்கிறேன். ஐயோ, இப்போ தண்ணி இப்போ என்னென்னா நாங்கள் லிட்டர் அளந்து குடிக்கிறீர்கள், அதால் தண்ணி போத்தல் எடுத்து ரெண்டு லிட்டர் போத்தல் எடுத்து அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. இப்போ ரெண்டு லிட்டர் போத்தல் இருந்தால் இல்லை ஒரு லிட்டர் இருந்தாலாவது நீ போத்தலுக்கு தண்ணி விட்டு ரெண்டெல்லாம் பெரிய வேலை இருக்குது தானே. லைவ் அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் ஐம்பது நிமிஷம் ஒரு மணித்தியாலம்னு சொல்லி யாருமே பார்க்க மாட்டீங்க, நீங்கள் மட்டும்தான் பார்த்துட்டு போவீங்க. கண்டிப்பாக நான் நாளை தண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு நாளைக்கு தண்ணி குடிக்கிறதுக்காகவே நான் வருவேன். உங்களோட ஆசை என்னென்னா அது ஒரு சேலஞ்ச் தான். என்ன சில நேரத்தில் நீங்கள் என்ன ஐடியாவில் கேட்குறீங்களன்றது எனக்கு தெரியாது, ஆனால் குடிச்சு காட்டுறேன். தண்ணி தானே, தண்ணி குடிக்கிறது நல்லது தானே உடம்புக்கு, அதால் நான் குடிச்சு காட்டுவேன். வீடியோவில் வீடியோவை போடுங்கோ, ஏன் வீடியோ வரே இல்லையா? அதானுங்க இப்போ நாங்கள் மற்றவைகளுக்காக மற்றவ கிணத்துக்க விழினம்ன்றதுக்காக நான் நாங்கள் ஓடி போய் கிணத்துக்க விழக்கூடாது. அதானே இப்போ நாங்கள் எங்களுக்கென்று ஒரு இன்னார் இன்னும் இந்த இந்த ஒரு ஆளுன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு பார்வை மற்றவர்களுக்கு இருக்க வேணும். நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட சமூகம் வந்து மற்றவர்களுக்காக வாழ்கிற சமூகம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது நாங்கள் ஊரில் இருந்தாலும் சரி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி மற்றவர்களுக்காகவே நாங்கள் எங்களோட வாழ்க்கையை துளைக்கிற மனிதர்கள். அப்போ மற்றவர்களுக்காக வாழ்கிற எங்கள் மே எங்களை மற்றவை வந்து கணிப்பெடுக்கணும். இன்னார் இன்ன ஆளுன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி கணிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ நாங்கள் எப்பவும் மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்கள் செய்கிறதையே செய்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் செய்கிறதை ஒரு நாளும் நாங்கள் செய்யக்கூடாது. அது வந்து எல்லோரும் போன பாதையில் நாங்கள் போகிறது பெரிய ஒரு சாதனை இல்லை, அது பெரிய ஒரு அவமானம். அதால் வந்து எனக்கு அது வாழ்க்கையில் நான் அதை கடைபிடிக்கிறது இல்லை. எல்லோரும் போகிற பாதையில் ஓடி போய் படுகுழிக்க விழுகிற வேலையை நான் செய்கிறேன் இல்லை.
அதால வித்தியாசமாக தான் யோசிப்பேன். அவை அங்கே நின்றா நான் இங்கே நிற்பேன், நான் இங்கே நின்றா அவை அங்கே நிற்பினும். அப்போ அதுதான் நடந்திருக்கு. இப்போ நான் இங்கே வந்த அப்புறம் தான் நிறைய ஆட்கள் வெளிநா வெளிநாடுன்ற மோகத்திலேயே போய் கொண்டிருக்கணும். வெளிநாட்டிலிருந்து நான் இறங்கி வந்த அப்புறம் தான் இங்கேருந்து நிறைய ஆட்கள் வெளிநாட்டை விட்டு அனி வாழ்க்கையே இல்லைன்ற அளவுக்கு போயிருக்கு போயிருந்திருக்கணும். போர்க்காலத்தில எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தான் அன்றாடம் ஒன்று ரெண்டு பேராக தான் வெளியேறி கொண்டிருந்தவைகள். இப்போ வந்து அப்படியே பெரும் தொகையா ஏதோ இடம்பெயர்ந்து போகிற மாதிரி போய் கொண்டிருக்கணும் வெளிநாடுகளுக்கு. அதால யாழ்ப்பாணத்துல சரியான கஷ்டம். ஏனெண்டா யாழ்ப்பாணத்துல வங்கிகள்ல இருந்த பணங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போறார்கள் எடுத்துட்டினோம். அப்ப அதால இங்க பணம் இல்லை. இப்போ வெளிநாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போனவையும் இங்க திருப்பி பணம் அனுப்பல. ஏனெண்டா அங்கெல்லாம் திருப்பி எங்கட நாட்டுக்குள்ள பணம் அனுப்ப இல்லாத அளவுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் அங்க வரப்போகுது. அது இப்ப நான் அங்க இருக்கைக்கே அது தொடங்கிட்டது, கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. அதை இப்பதான் எல்லாரும் வெளியில கதைக்கிறமே ஒழிய, நான் இப்ப மூன்று வருஷத்துக்கு முதலே நான் இருந்த நாட்டுல வந்து இங்க பணம் அனுப்புறதுக்கான கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது கொரோனா காலத்திலேயே. அப்ப யாழ்ப்பாணத்துல வந்து இந்த நிதி நிதி வந்து புழக்கத்துக்கு இல்லாம குறைஞ்சு கொண்டு போனதுக்கு காரணம் இங்க இருந்த காசுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நிறைய சனம் கனடாக்கு போனது. வங்கிகள்ல காசு இருந்திருக்கும், அதுகளை எடுத்துக்கொண்டு கனடாக்கு போயிட்டுனோம். அப்ப அதனால இங்க காசு இல்லாம போயிட்டுது. இங்க தொழில் வாய்ப்புகள் ஒன்றும் முயற்சி எடுத்து செய்ய இல்லாம இருக்குது. அதே நேரத்துல போற சனத்துக்கு வந்து இங்க கடைகள்ல போய் சாமான் வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. அம்மாச்சி கடையில கொஞ்சம் மலிவான சாப்பாடு கொடுப்பாங்க, அதை வேண்டி சாப்பிட்டுட்டு காசை சுருட்டி எடுத்துக்கொண்டு போக வேண்டியான கனடாக்கு. அப்படி அப்படி அந்த மக்கள் இந்த சிந்தனைகள் எல்லாம் வந்து ஒரு ஆள் செய்கிறத மற்றவையும் செய்யணும்னு சொல்லி நான் அதை ஒரு கேவலமா தான் பார்க்குறேன். ஒரு ஆள் செய்கிறத மற்றவை செய்கிறத பா செய்கிறதுன்னு சொன்னா எனக்கு அது ஒரு கேவலம். இதை விட வேறு ஒரு கேவலமான வேலையை யாருமே செய்ய மாட்டினோம். யாரும் செய்யாத ஒரு வேலையை செய்கிறது தான் சாதனை. அதுலதான் பெருமை இருக்கு. இன்றைக்கு வெளிநாடுகள்ல வந்து ஆணும் பெண்ணும் இணைந்திருக்காவிட்டால், இப்ப நான் திருமண வாழ்க்கை எனக்கு ஆஹ் மேற்கொண்டு அதை ஆஹ் என்னன்னு சொல்றது, இப்ப மேற்கொண்டு அதை கடைபிடிக்க முடியலை என்று சொல்லி சொல்லி நாங்கள் ரெண்டு இணையர்கள் பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட தனியே இருக்க வெளிநாட்டு சமூகம் அனுமதிக்கிறீல்ல. ஒரு ஆணையோ பெண்ணையோ துணைக்கு ஒரு ஃப்ரெண்டாக வச்சிருக்கிறதுக்கு தான் விரும்பும். அப்படி இல்லாமல் இருப்பவர்களை வந்து ஒரு அவமானமா பார்ப்பினோம். இனி நாளைக்கு யாழ்ப்பாணமும் அப்படித்தான் வரப்போகுது. இப்ப நாங்கள் தனிமையில இருந்துட்டு அதை ஒரு அவமானமா பார்க்குற அளவுக்கு தான் யாழ்ப்பாணத்து கலாச்சாரம் மாறி இருக்கு. இன்றைக்கு வெள்ளக்காரர் எல்லாரும் வந்து வேட்டியை கட்டி கொண்டு கரும்பை கையில தூக்கி வச்சு கொண்டு சாரியை முடுத்து கொண்டு தைப்பொங்கல் பொங்கி கொண்டாடி கொண்டு தமிழ் உணவுகள் தமிழ் கலாச்சாரங்களை கடைபிடித்து பிடிச்சு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எங்கட சனம் முழுக்க என்ன செய்யுதுன்னு சொன்னால் வெளிநாட்டு கலாச்சாரத்துக்குள்ளே போயிட்டு வெளிநாட்டு மோகத்துக்குள்ளே போயிட்டு. அதனால தான் இன்றைக்கு வந்து எங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் வந்துட்டு. அந்த நிலைமையை உருவாக்கினது இந்த வெளிநாட்டு மோகம். வெளிநாட்டுல இருந்து காசு வராதுன்றது எனக்கு அங்கிருந்து வரைக்கே தெரியும். ஆனால் சனம் கேட்காது, நாங்கள் சொன்னால் கேட்காது. இவ ஒரு முட்டாள், இவ கொண்டும் தெரியா, இவ ஒரு பட்டிக்காடு என்று சொல்லி. அப்போ இங்கே இருந்தது எல்லாத்தையும் வள்ளி கொண்டு அங்கே போயிட்டுனா அங்கே இருந்த ஒன்றும் இங்கே இங்கே இந்த நாட்டுக்குள்ளே வராததால இங்கே கஷ்டத்தில் என்னென்று ரன் பண்ணுறது, ஒரு தொழில்துறையை என்னென்று ரன் பண்ணுறது. இப்போ அவை எங்களுக்கு காசு அனுப்புறதுண்டு இல்லை, என்னென்று ஓட்டுறது என்ன ஒரு தொழிலை வந்து எப்படி இப்போ ஒன்றோடு ஒன்று தானே இணைஞ்சிருக்கும் எல்லாம். ஒரு தரமே தனிச்சு இயங்குற இல்லை தானே, எல்லோரும் இணைஞ்சு தான் நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ பெரும்பான்மையாக காசெல்லாம் எடுபட்ட அப்புறம் பேங்கில் இருந்து எப்படி இங்கே பணம் புழங்கும்? அப்போ அதால் இங்கே இருக்கிறவையெல்லாம் கஞ்சி, முள்ளி வாய்க்காலில் மட்டும் கஞ்சி குடிக்கலை. இப்போ நாங்கள் கஞ்சி குடிக்கிறது தயாராகி கொண்டிருக்கிறோம். பருப்பும் சோறும் சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டோம். நாளைக்கு பருப்பும் இல்லாமல் கஞ்சி குடிப்போம். இதுக்கு காரணம் வந்து ஆரோ இவனோ ஒரு முட்டாள் சொல்கிற கதையை கேட்டு அங்கே போனால் அங்கே பொன் விளையும் பூமி செழிக்குமென்ற கதையை கேட்டுக்கொண்டு அங்கே போய் நாலு மூலைக்குள்ள ஒரு ரூம் எடுத்துக்கொண்டு இங்கே யாழ்ப்பாணத்தில் கூட்டு குடும்பமாக வாழ தெரியாத ஆட்கள் எல்லாம் கனடாவில் போய் கூட்டு குடும்ப குடும்பமாக வாழ்கிறதுக்கு போய் கொண்டிருக்கணும், போயிட்டினோம். அப்போ இந்த முட்டாள்களாகல நாங்கள் இன்றைக்கு திரும்ப ஒரு முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்கிற அளவுக்கு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறோம். நான் நிறைய கதைச்சு கொண்டு போகிறேன். எனக்கு இன்றைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது கதைக்கணும் போல். எனக்கு கதைக்கல. நாளைக்கு லன் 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 நல்ல பேர்களை வையுங்கோ வாசிக்கக்கூடிய மாதிரி. ஊசிகாவோ ரெண்டு லிட்டர் தண்ணி க கட்டாயம் நான் நாளைக்கு எதுவுமே கதைக்காமல் குடிச்சு காட்டுறேன். ரெண்டு நிமிஷத்தில் அந்த வீடியோ முடிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக நான் ரெண்டு லிட்டர் தண்ணி நாளை குடிச்சு காட்டுவேன். நன்றி. என்னோட இணைஞ்சு கொண்டு எனக்கு ஆதரவு வழங்கின அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்ளும் பவானி யாழ்ப்பாணத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.